இப்போ நாங்கள் பார்த்தோம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா நிசன் பிக்கப் ஒன்று 28-0615. இந்த நிசன் பிக்கப்பின் விலை பார்த்தீங்கன்னா 14.5, அதாவது 14,50,000 சொல்லினோம். எனக்குண்டா என்ன ஆட்டோன்ற விலைக்கே வந்துட்டு பார்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா மெனுவல் கியர். என்ன மெனுவல் கியரோட ஒரு 4 பேர் வடிவாக உட்காந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. உள்ளெல்லாம் சீட்டை பாருங்க, சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இந்த வந்து இந்த அட்வென்ச்சராக ட்ரிப் செய்கிறாங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது 4 4ண்டா 4 வீலும் மேலே செய்வேன் என்ன. ഇതിൻ്റെ விலை பார்த்தீங்கன்னா 14,50,000க்கு ஆட்டோன்ற விலைக்கு தரீன வண்டிக நல்ல ஒரு விஷயந்தான். ஆட்டோ எடுக்க இருக்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு jeep எடுத்தால் லாங் ட்ரிப்புகளும் செய்ய நல்லா இருக்கும். 14.40 இதுதான் ப்ரைஸ் என்று சொல்லல, அதைட்ட நீங்கள் கதைச்சா குறைச்சி கொள்ளலாம்.